ரொம்ப நாளாக விவோல V40 series use பண்ணி ரொம்ப போர் அடிச்சிச்சா? அப்பனா இப்போ உங்களுக்காண்டி அப்கிரேட் ரெடியாக வந்துருச்சு. நம்ம கடையில் V50யோட ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை பற்றி டீட்டெயில் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Yalu mobiles. நம்ம கடையில் விவோ V50 pre booking பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ன்றதை ஒன்றொன்னா சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த மாடலை நீங்கள் நார்மலாக வாங்கும்போது உங்களுக்கு 1 இயர் வாரண்டி தான் வரும். ஆனால் நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இந்த மாடலை நம்ம ஸ்டோரில் நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணுறதுனால நம்ம உங்களுக்கு 3 கிஃப்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு டைப் சி ஹெட்ஃபோன் கொடுக்குறோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஐயோட 10,000 mAh power bank ஒன்று பண்ணி கொடுக்குறோம். மூணாவது கிஃப்டாக பார்த்தீங்கன்னா ரெட்மியில் பட்ஸ் 5C கொடுக்குறோம். இந்த 3 கிஃப்ட்ல உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. இதுல என்னென்ன கலர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஒன்று வருது, கிரே கலர் ஒன்று வருது, ரெட் கலர் ஒன்று வருது. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா 3 வேரியன்ட்ல வருது. 8 GB RAM 128 GB 35,000 ரூபாய்க்கும், 8 GB RAM 256 GB 37,000 ரூபாய்க்கும், 12 GB RAM 512 GB 41,000 ரூபாய்க்கும் வருது. இந்த 3 வேரியன்ட்ல உங்களுக்கு என்ன வேணுன்றதை நம்ம ஸ்டோர்ல நேராக வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. இது போகுமே நம்மகிட்ட இன்னும் 2 ஆஃபர் இருக்கு. அது என்னன்றதை நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நமக்கு ரெகுலர் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.